ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் sbo பற்றி வீடியோஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ எது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, SBOவில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜூன் 7 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம வந்து ஒன் வீக்காகவே, ஓகேவா, மண்டேலேருந்து லாஸ்ட்டு மண்டேலேருந்து நேற்று வரைக்கும் ஃப்ரைடே வரைக்கும் ஒன் வீக்காகவே அவங்க வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, யாரெல்லாம் SBOவில் வந்து கண்டினியூ பண்ண விருப்பம் இருக்காங்களோ அவங்க வந்து அதில் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஒரு 14 15 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து எல்லாமே அக்செப்ட் பண்ணி அவங்க வந்து சப்மிட் கொடுக்கணும். இல்லை எனக்கு sbo வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறவங்க வந்து அதை எல்லாமே அக்செப்ட் பண்ணணும்னு தேவையில்லை, அதை டிக் பண்ணணும்னு தேவையில்லை, ரிஜெக்ட் கொடுத்தாலே போதும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒன் வீக் ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி 7th June. So இன்றைக்கி மறுபடியும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நேற்று அதாவது ஃப்ரைடேயோட முடிகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு 2 டேஸ் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்றைக்கி சாட்டர்டே அண்ட் நாளைக்கு சண்டே. ஸோ இது 2 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டுக்குள்ளே பண்ணாதவங்களுக்கு அவங்களுடைய ஐடிஸ் எல்லாமே பிளாக் ஆயிரும். ஃபர்தர் அவங்க SBOவில் கண்டினியூ பண்ண முடியாது. சப்போஸ் அதுக்கு மேலேயே அவங்களால கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா அவங்க மெயில் போட்டு அதை 2 to 3 months 4 months எல்லாம் போகலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய, ஓகேவா, நிறைய இருக்குது. நமக்கு அதுக்குள்ளே கிளியரான ஆடியோ வந்து நோட்டீஸ் போர்டில் ஜூன் 7 அன்னைக்கு நம்ம சார் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ sbo members எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் உள்ள அந்த ஆடியோவே கரெக்டாக கேளுங்க, சரியா? இப்போதைக்கு sbo members எல்லாருமே கண்டினியூ பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க எல்லாமே கிளிக் பண்ணி சப்மிட் கொடுங்க. கண்டினியூ பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க ரிஜெக்ட் கொடுங்க. இப்போ வந்து எப்படி அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போடுறேன், உங்களுக்கு பாருங்கள். இப்போ நான் என்னோடய ஐடியா வந்து லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ லாகின் பண்ணும்போது இப்போதைக்கு இதில் என்ன ஷோ ஆகுதுன்னா, இத்தனை பேர் 2,14,577 பேர் வந்து SBOவில் ஒர்க் பண்ணுறேன்னு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 9,841 பேர் வந்து ரிஜெக்ட், அதாவது நான் sbo வேண்டாம், கண்டினியூ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பெண்டிங் யூசர்ஸ், அதாவது 7,040, சாரி ஆமாம் 7,040 3,044 பேரா, ஒரு நிமிஷம், சாரி 7,000 சொல்லிட்டேன். 74,344 பேர் வந்து இன்னுமே எதுவுமே பண்ணாமல், அக்செப்டும் பண்ணாமல் ரிஜெக்டும் பண்ணாமல் இவ்வளோ ஐடிஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இவ்வளோ பெண்டிங் யூசர்ஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ போடுறேன் மெயினாக. Because அவங்க இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அட்லீஸ்ட் அக்செப்டாக ரிஜெக்ட் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ போடுறேன். ஸோ இதில் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் ஒரு 14 இது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? விருப்பம் இருக்கவங்க நம்ம அக்செப்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையுமே ரீட் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, கீழே தமிழில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இப்போ வந்து இதில் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இதை வந்து ரீட் பண்ணுறேன். ஓகேவா? ரீட் பண்ணிவிட்டு நான் இந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக எல்லாமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜென்ரலாக இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பேசிக்காக நமக்கு வந்து இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும், மெயில் சென்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட் இதில் கொடுத்துருக்காங்க. செகண்ட் இதில் வந்து அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் எதுக்கு தான் இது பண்ணுறாங்க, சரி அதை பற்றி நமக்கு தெரியுமா, அந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ட் இதில் வந்து அதுலேயுமே இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அண்டு ஃபோர்த்தில் வந்து டெலிகிராம் SBOக்கு வந்து டெலிகிராம் சேனல்ஸ் இருக்குல்ல, ஸோ அதிலலாம் இருக்கிறாங்களா, மீடியா அஃபிஷியல் இருக்கலாம், அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அண்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து அதில் வந்து ஒரு கிளைண்ட்டு, சரியா, ஒரு நிமிஷம் சாரி, நம்ம அதில் கிளைண்ட் இல்லை, நம்ம வந்து அதில் உள்ள ஒரு ஒர்க்கர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான். ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் வந்து தமிழும் இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது, ஒவ்வொன்றா படித்து பார்த்துட்டு எல்லாத்தையுமே கண்டினியூ பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நான் ஆல்ரெடி கிளிக் பண்ணி வச்சுட்டேன், சரியா. ஸோ நான் இப்போ வந்து அக்செப்ட் கொடுக்குறேன், ஓகேவா. அக்செப்ட் கொடுத்ததும் நமக்கு இப்படி தான் welcome page வந்து ஓப்பன் ஆகும், சரியா. ஸோ இதில் கோ டு டேஷ்போர்டை டச் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய டேஷ்போர்டு வந்து இங்கே வந்துடும், ஓகேவா. இதுதான், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் லாக் அவுட் பண்ணுறேன். லாக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் நான் லாகின் பண்ணாலும் எனக்கு வந்து அந்த கண்டிஷன்ஸ் எதுவும் ஷோ ஆகாது. ஆல்ரெடி நான் பண்ணியாச்சு, ஸோ அதனால் ஷோ ஆகாது, ஓகேவா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணாதவங்க இன்னுமே பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா 2 டேஸ், அதாவது இன்றைக்கி நாளைக்கு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. மண்டே மார்னிங்கே அவங்க சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மண்டே மார்னிங்கே எல்லாருக்கும் ஐடிஸ் யாராவது பண்ணாமல் இருக்க ஐடிஸ் எல்லாமே பிளாக் பண்ணிடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிளாக் பண்ணால் அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், என்ன ப்ரொசீஜர் எல்லாமே நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் என்ன இருக்குது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை போய் கேளுங்க. ஸோ பண்ணாதவங்க தயவு செய்து பண்ணிடுங்க, ஓகேவா. வேறு ஒன்றும் இல்லை friends. Thank you, thank you all.